வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சூடாகி நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் எந்த கப்பில் தண்ணியை மெஷர் பண்ணிங்களோ அதே அளவுக்கு இட்லி மாவு நம்ம எடுத்துக்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணியிருந்தேன். அதனால ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இட்லி மாவு ரொம்ப புளிச்ச மாவாக இருக்கக்கூடாதுங்க. இட்லி மாவு அரைச்சா அன்னைக்கே இந்த ரெசிபியை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் செய்யலாம். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ரெசிபி நல்லா இருக்காது. நல்லா கலந்து விட்டு நமக்கு ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றி எடுத்தாச்சு. எந்த கப்பில் நம்ம இட்லி மாவு மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் வந்து 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் இட்லி மாவுலேயே உப்பு இருக்கும், அதனால இப்போ இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழு மிளகாயும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நான் பெருசாக இருக்கிறனால நான் ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு.
கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு ஒரு உருண்டை மாவை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு கையில் நல்லா தட்டிக்குவோம். இந்த மாதிரி தட்டி நடுவில் சென்டரில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வடை ஒன்று ஒன்றாத்தையாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
வடை சாப்பிட்ணுன்னு கிரேவிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிற சமயத்தில் உளுந்த ஊற வச்சு மாவு அரைச்சி அதுக்கப்புறம் வடை சுடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். இதே மாதிரி மற்ற எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.